உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. நம்ம ஏற்கனவே கந்தர் அனுபூதி சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 11 பாடல்கள் பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது 12வது பாடல். பாடலுக்கு போகலாமா? கூகா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவா நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே அப்படின்னு அழகாக இங்கே நிறைவு பண்ணியிருக்கார். இதில் சொல்ல வர விஷயம் பாருங்கள், நமக்கு ரொம்ப அழகாக நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறார். கூகா என என் கிளை கூடி அழ. ஒருத்தர் இறந்து போனதுக்கு அப்புறமாக அவங்கள சுற்றி உட்காந்துக்கிட்டு எல்லாரும் நடு வீட்டில் படுக்க போட்டு சுற்றி உட்காந்து அழறாங்களாமா. அப்படி அழும்போது வெளியில இருந்து அந்த குரல் எப்படி கேட்குதாமா, கூ ஹா அப்படிங்கிற ஒலியோட கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பதில் சொல்றார். இவர் சந்த புலவர் இல்லையா, அந்த ஓசை நயம் கண்டிப்பாக அருணகிரிநாதருக்கு இருக்கும். அதை தான் நமக்கு இங்கே பொருள்படுத்துகிறார். இப்போ ஒருத்தர் இறந்து போய் மாண்டு போய் அவரை படுக்க போட்டு சுற்றி உட்காந்து எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ஓசை இப்படி தான் கேட்குது வெளியில இருந்து பார்க்கும்போது அப்படின்றத நமக்கு பொருள்படுத்துகிறார். அப்படி போகாத வகைக்கு என்னை கொண்டு போ அப்படின்னு சொல்கிறார். போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா, கூகா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா. அந்த மாதிரி சுற்றி உக்காந்து என்னை படுக்க வச்சு என்னை சுற்றி உக்காந்து அழக்கூடிய சூழ்நிலையை எனக்கு தராமல் இருப்பதற்காக முருகப்பெருமானே நீயே வந்து எனக்கு ஒரு மெய்ப்பொருளை உணர்த்தினாய். அந்த மெய்ப்பொருளின் காரணமாக எனக்கு இன்னைக்கு அப்படி ஒரு நிலைமை ஏற்படவே இல்லை அப்படின்றத சொல்கிறார். இது ஏன் இங்கே நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார்? இது அருணகிரிநாதருக்கு மட்டுமே கிடைச்ச ஒரு விஷயம் இல்லை, இருக்கக்கூடிய அத்துணை ஆன்மாக்களுக்கும் கிடைக்க வேண்டிய விஷயம். அவருக்கு கிடைச்சிருச்சு, நமக்கெல்லாம் கிடைக்கணும். ஆனால் கிடைக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நமக்கு தெரியணுமே இல்லையா? அப்போது எல்லாருக்குமே அது சாத்தியம்தான். எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவுக்கும், மனிதனாக பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவுக்கும், எல்லா ஜீவராசிக்கும் இல்லைங்க, மனிதனாக பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிக்கும் முக்தின்ற விஷயம் கண்டிப்பாக கையிலேயே அவங்கவுங்க கையில தான் இருக்குது. ஆனால் அதை எடுத்துக்கிறது நம்ம கையில தானே இருக்குது. எல்லாத்தையும் சுவாமி கையில் கொடுத்துட்டார். முக்தின்ற விஷயத்தையும் சேர்த்தே நம்ம கையில் கொடுத்துருக்கிறார். ஆனால் அதனை பற்றின உணர்வுகளே எனக்கு இல்லைன்னா என்ன பண்ணுறது இல்லையா? அப்போ முக்தின்னு ஒரு விஷயம் இருக்குது, அது மனிதனாக நான் இருக்கும்போது மட்டும்தான் எனக்கு கிடைக்கும். மற்ற எந்த பிரிவுகளுக்கும் இல்லாத ஒரு தகுதி மனித பிறவிக்கு மாத்திரமே சுவாமி கொடுத்துருக்காரு. அப்படின்னா இன்னைக்கு மனிதனாக நான் இருக்கிறதுக்கு சந்தோஷப்படணும். ஏன் 84 லட்ச பிறவிகள் எனக்கு இருக்குது. அந்த 84 லட்ச பிறவிகளில் ஒரு பிறவி நான் இப்படி ஆணாகவோ பெண்ணாகவோ மனிதனாக ஆணாகவோ பெண்ணாகவோ அலியாகவோ பிறக்கக்கூடிய ஒரு அனுமதியை சுவாமி எனக்கு கொடுக்குறார் அப்படின்னா எத்தனை லட்ச பிறவிக்கு அப்புறமாக இது எனக்கு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த பிறவியிலையும் முக்தின்ற ஒரு விஷயத்தை நான் விட்டுட்டேன்னா திருப்பி பிறந்து இறந்து பிறந்து இறந்து எத்தனை பிறவிக்கு அப்புறமாக மறுபடியும் நான் இந்த மனித பிறவி எடுக்கணும் இல்லையா? அப்போது மனிதனாக பிறந்திருக்க எனக்கு இப்போவே இந்த ஞானம் வரணும். முக்தின்னு ஒரு விஷயம் இருக்குது, அந்த முக்தியை நோக்கி நான் போகணும். அதுக்கான வேலைகள் என்னவோ அதை நான் செஞ்சேன் அப்படின்னா கண்டிப்பாக முக்தின்றது எனக்கு கொடுக்கப்படும். இங்கே இருக்கக்கூடிய ஆனந்த நிலையை விட அங்கே இருக்கக்கூடிய பேரானந்த நிலைங்கிறது ரொம்ப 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 பெரிய விஷயம். அதனால தான் அது பேரானந்தம்னு சொல்லி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறது நான் சந்தோஷமாக தாங்க இருக்கேன், அனுபவிச்சு பார்த்துட்டீங்க. அங்கே இருக்கிறதையும் அனுபவிச்சு பார்க்கணுமே, பார்க்கணும் தானே. அங்கே இருக்கிறதும் அந்த ஏன் பேரானந்தம்னு சொல்லி வச்சுருக்காங்க, அனுபவிச்சாங்க அவங்க பேரானந்தம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த நிலையும் நம்ம அனுபவிச்சு பார்க்கணுன்னா அதுக்காக இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது அது நமக்கு நடக்கும்ன்றதை நமக்கு ஆணித்தனமாக சொல்லிட்டு போயிருக்கார் அருணகிரிநாதர். சரிங்களா? அவருக்கு அது கிடைச்சது, அது நமக்கும் கிடைக்குங்கிறத அவர் ரொம்ப அழுத்த திருத்தமாக சொல்றார். எனக்கு அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. ஏன் இன்னைக்கு நான் முருகனுடைய கையில் ஒரு கிளி ரூபமாக நான் இன்னைக்கும் இருக்கேன். எனக்கு இறப்புன்னு ஒன்று இல்லவே இல்லையே, நிச்சயமாக நான் அவன் கூடவே இருக்கேனே, அவன் கூட நான் சந்தோஷமாகவே இருக்கேனே அப்படின்றது ரொம்ப அழகாக தன்னுடைய அனுபூதி நிலையை சுவாமி நமக்கு இங்கே பதிவு பண்ணுறார். எதன் காரணமாக? அவருக்கு ஒரு மெய்ப்பொருள் கிடைச்சது. முருகனே வந்து உபதேசம் பண்ணான், நீ என்ன பண்ணா உன்னுடைய வினைப்பயனை நீக்கி என்கிட்ட வர முடியும் அப்படின்றத ரொம்ப அழகாக அருணகிரிநாதருக்கு உபதேசம் செஞ்சு அவருக்கு என்னெல்லாம் கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுக்கப்பட்டுச்சு. சரியா? எதனால? அவருடைய முற்பிறவி பலனும் அவருக்கு இருந்தது. அந்த முற்பிறவி பலன் போல நமக்கும் சில புண்ணிய பலன்கள் இருக்கணும்ல. நம்மளும் வச்சிருந்தா தானே முருகனை வந்து அனுகிரகம் பண்ண முடியும். என் தலையிலேயே எத்தனையோ வினைப்பயன், எத்தனையோ தவறுகளை வினைப்பயனாக நான் வச்சுட்டு இருக்கேன்னா அதை கழிச்சாதானங்க சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். இன்னைக்கும் முருகனை ரொம்ப ஆழ்ந்து நம்பி இருக்கக்கூடிய அத்தனை அடியாருக்கும் சொல்கிற விஷயம், என்னுடைய தவறுகள் 100 இருக்குது அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், என்னுடைய தவறுகள் என் தலை மீது நான் வரும்போதே ஒரு டெபாசிட்டோட தான் வரேன். அது புண்ணியமோ பாவமோ, தவறுகள் நம்ம வச்சுக்கலாம், பாவம்னு சொல்லாமல் தவறுகள் நம்ம சொல்லலாம். அந்த தவறுகள் என் தலையில் ஒரு 100 தவறுகள் என் தலையில் இருக்குது. அந்த தவறுகளுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சதுக்கு பிறகுதான் நான் இங்கேருந்து கிளம்ப முடியும்னு எனக்கு சொல்லி அனுப்புகிறாருன்னு வைங்களேன். வந்துட்டு அந்த தவறுகளுக்கு மேலே இன்னும் தவறுகளை நான் சேர்க்காம இருக்கணும்ல, அதுவும் இருக்குல்ல. அந்த 100 தவறுகளை கழிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். ஆனால் வந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு 100 தவறை எக்ஸ்ட்ராவாக அதில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ இதை கழிக்கிறதுக்கு நான் எத்தனை பிறவி எடுக்கணும்?
அப்போ இந்த 100 தவறுகளை நான் கழிக்கிறதுக்கு என்ன வழின்னு மனிதனாக இருக்கக்கூடிய நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணுங்கிறது தான் நமக்கு சொல்கிறாரு இங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, முருகனுடைய அடியாராக இருக்கக்கூடியவர்கள், நான் முருகனை மட்டும்தாங்க நம்புகிறேன், அவனை மட்டுமே இருக்க பிடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன், அவன் மட்டுமே என்னை காப்பாற்றுவான்ற நம்பிக்கையோடு இருக்கேன்னு நம்பக்கூடிய, திருப்பவும் சொல்கிறேன், நம்பக்கூடிய அத்துணை அடியார்கள் தலையிலையும் சுவாமி என்ன பண்ணுறானா, அவனுடைய வினை பயனை குறைப்பதற்கான வழியை கொடுக்குறான். சரியா? அப்படி அவனை இருக்க பிடிச்ச ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக மேற்கொண்டு தப்பு செய்ய மாட்டீங்க. அதுதான் அங்கே ப்ளஸ்ஸு. ஏன் அந்த வினை பயனை உங்களுக்காக அவன் குறைக்கணும்? உங்களுக்கு மட்டும் என்ன பாரபட்சமா முருகனுக்கு? கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் அவனுக்கு பாரபட்சமே கிடையாது. என்னை நேசிக்கிறாங்க, என்னை கையெடுத்து கும்பிட்றாங்க, எனக்காக ஒருத்தவங்க செய்கிறாங்க, அதனால அவங்களுக்கு இந்த வினை பயனை கழிக்கிறேன், செய்யவே மாட்டான் முருகன். எப்பொழுது முருகனை இருக்க பிடிச்சிட்டு அவன் தாண்டா என்னோட தெய்வம், அவன் மீது எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கு, அவன் என்னை ரட்சணை பண்ணுவான் அப்படின்னு யாரெல்லாம் உண்மையாக நம்புகிறார்களோ அவங்க எல்லாருமே அடுத்தது ஒரு வினை பயனை கண்டிப்பாக தேட மாட்டாங்க, தப்பு செய்ய மாட்டாங்க. அதனால அவன் என்ன பண்ணுறான், அவங்களுடைய வினை பயனை குறைப்பதற்காக கிட்டத்தட்ட 90 தவறுகள் அவனால் மன்னிக்க முடியுது. மீதி 10 விஷயத்துக்கு கண்டிப்பாக நான் அனுபவிச்சே ஆகணும், அதுக்காக மாத்திரமே தான் நான் அனுபவிக்கிறேன். அந்த 10 தவறுகள் என்னைக்கு நான் மன்னிக்கப்படுறேனோ, 10 தவறுகளையும் கழிக்கிறதுக்கான விஷயங்களை நான் தேடி அதை எப்போ கழிச்சுட்டு வெளியில் வரேனோ அன்னைக்கு கண்டிப்பாக எனக்கும் முருகப்பெருமான் முக்தியை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கான். அதை தான் நமக்கு அழகாக இங்கே சொல்லிட்டு போகிறார். அவருக்கு கிடைச்ச அந்த அனுபூதி நிலையை நமக்கும் சொல்கிறார். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும், மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ரொம்ப எளிமையாக சின்ன சின்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். பெருசு பெருசாக நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாங்க. சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, அதுவே போதுமானதுன்னு சொல்கிறது தான் நமக்கு இத்தனை விஷயங்களே. கிட்டத்தட்ட நம்ம 10-11 பாடல்கள் பார்த்துருக்கோம். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு ஆழ்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். யோசனை பண்ணி பாருங்க, இதில் எதுலையாவது முருகனை பற்றின விஷயங்கள் அதிகமாக பேசப்படுதா? நமக்கான விஷயங்களை தான் சொல்லிட்டு போறார். நீ இப்படி இரு, முருகன் உனக்கு அனுகிரகம் பண்ணுவான். நீ இப்படி மாற்றிக்கிட்டேன்னா முருகன் உனக்கு அனுகிரகம் பண்ணுவான். நீ இந்த விஷயங்களை செஞ்சு பாரு, முருகன் உன்கிட்ட தன்னை போல வந்து சேருவான். இதை தானே நமக்கு அனுபூதியில் சொல்லிட்டு இருக்கார். முருகனுடைய பெருமைகள் மாத்திரமே பேசக்கூடிய விஷயமா திருப்புகழ் அனுபூதி இல்லையே. ஒன்றை நீ மாற்றிக்கோ, உன்னைக்குள்ளேயும் மாற்றிக்கோ, வெளியிலையும் மாற்றிக்கோ, இன்டர்னலாகவும் ஃபிசிக்கலாகவும் உன்னை நீ மாற்றிட்டு பாரு, அந்த சுவாமி உன்னை தேடி வருவான்னு சொல்லக்கூடிய ரொம்ப அழகான பகுதி அனுபூதி. இது நான் எப்போதும் சொல்லுவேன் என்னோட மாணவர்களுக்கு, இது தியரி செக்ஷன் அல்ல, படித்து அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு போகிறதுக்கு இது ஒரு ப்ராக்டிக்கல் செஷன். அப்போ என்ன பண்ணணும், செஞ்சு தான் பார்க்கணும். அதில் செஞ்சு பாஸ் ஆகிட்டா சுவாமிக்கிட்ட போயிடலாம். நான் செய்யறதுக்கு ட்ரை பண்ணவே மாட்டேன்னா அது சுவாமி தான் முடிவு பண்ணும் இல்லையா? அப்போது நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது அப்படின்னா அந்த விஷயத்தை எனக்குள்ளே எடுத்துக்கிட்டு அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அருணகிரிநாதர் போல என்னாலையும் அப்படி ஒரு அனுபூதி நிலையை அனுபவிக்க முடியும் அப்படின்றத நானும் அழுத்த நிறுத்தமாக இங்கே சொல்லிக்க விருப்பப்படுறேன். முதல் 2 வரி எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கூகா என என் கிளை கூடியலை, எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. முக்தின்ற விஷயத்த 2 வரியில் அழகாக சொல்லிட்டு போயிட்டார். என்னை சுற்றி யாரும் அழறதுக்கெல்லாம் வேலையே கிடையாதுப்பா, என்னை அப்படியே நீ கூட்டிகிட்டு போயிடுவ அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
சரியா? அப்படி ஒரு அனுபூதி நிலையை நமக்கும் கொடுப்பான் அப்படின்றத சொல்றார். அது எந்த முருகன் கொடுக்குறான்ங்கிறதையும் அடுத்த ரெண்டு வரியில நமக்கு சொல்றார். நாகாசல வேலவா நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. நாகாசல வேலவா, நாகாசலம் அப்படின்றது திருச்செங்கோட்டு முருகனை நமக்கு இங்க சொல்றார். திருச்செங்கோட்டு முருகன் கண்டிப்பாக முக்தியை நமக்கு கொடுக்க வல்லவனாக இருக்கிறான். இந்த விஷயத்த அவர் ஏற்கனவே கந்தர் அலங்காரத்திலையும் நமக்கு பதிவு பண்றார். திருச்செங்கோட்டு முருகனை போய் அங்கே சரணாகதின்னு அவன்கிட்ட போ, அவன் கண்டிப்பாக உனக்கு அனுகிரகம் பண்ணுவான் அப்படின்ற விஷயத்த திரும்ப திரும்ப நிறைய இடத்துல அருணகிரிநாதர் நமக்கு பதிவு பண்றார். முக்கியமாக முக்தின்ற ஒரு விஷயத்த, சரியா? முக்தி வேணுமா, நீ திருச்செங்கோட்டு முருகனை இருக்க பிடிச்சுக்கோ, அவன் கண்டிப்பாக உனக்கு கொடுப்பான் அப்படின்றது ரொம்ப ஆணித்தனமாக சுவாமி நமக்கு சொல்றார். சரிங்களா? அப்போ எல்லாரும் ஒரு முறை திருச்செங்கோட்டு போய் சுவாமியை பார்க்கறதுக்கு முயற்சி செய்யணும்னு கேட்டுக்கிறேன். நாகாசல வேலவா நாலு கவியை எனக்கு கொடுத்த தியாக நீனுன்னு சொல்றார். இங்க இந்த கவி அழகாக அவர் பாடுகிறார். இது சின்ன விஷயமா? எழுத படிக்க கூட தெரியாத ஒரு மனிதருக்கு இவ்வளோ இலக்கணத்தோட ஒரு 4 வரியில 4 4 வார்த்தையை போட்டு அந்த வார்த்தைக்குள்ள அத்தனை விஷயங்கள், ரொம்ப அழகான விஷயங்கள். கிட்டத்தட்ட நம்ம அரை மணி நேரம் இல்லைங்க, இந்த ஒரு பாட்டுக்கே நம்ம 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் கூட பொருள்படுத்தலாம். அவ்வளோ விஷயங்களை நமக்கு அழகாக சொல்லிட்டு போயிருக்கிறார் அருணகிரிநாதர். அப்படின்னா எவ்வளோ ஞானம் அவருக்கு இருந்திருக்கணும். அப்போ எவ்வளோ விஷயங்களை அங்கே சுவாமி அவருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். 4 விதமான கவிகளை நீதானே எனக்கு சொல்லி கொடுத்தேன்னு சொல்றார். அந்த நான் என்னென்ன நமக்கு சொல்றார், அது என்னென்னு சொல்றேன் பாருங்க. ஆசுக்கவி, மதுரக்கவி, சித்திரக்கவி, வித்தார கவி அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த 4 விஷயங்களும் அவருக்கு அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் சொல்லி கொடுத்ததாக அருணகிரிநாதர் இங்க நமக்கு பொருள்படுத்துறார். இந்த 4 விதமான கவிகளையும் நீ தான் எனக்கு சொல்லி கொடுத்த. இந்த 4 கவிகளை போல 4 சாஸ்திரங்களையும், 4 வேதங்கள் இருக்கு இல்லையா, 4 வேதத்திலையும் மெய்ப்பொருளாக என்ன இருக்கு, அந்த மெய்ப்பொருளுக்கு பொருளை நீதானே. அந்த 4 வேதங்களையும் பொருள்னு என்ன இருக்கோ, அதுக்கு விளக்கம்னு என்ன இருக்கோ, அதனுடைய முழு வடிவமாக இருக்கக்கூடிய முருகன் நீதான். பொருளா, அதுக்கான பொருள் என்னன்னு தேடினோம் அப்படின்னா அதுக்கு முருகன்ற பொருள் தான் இருக்கு. அந்த முருகனுடைய வடிவம், அவருடைய ஞானம், இது எல்லாமே அதுல பொருளாக இருக்கு. அதை முழுமையாக எனக்கு அனுகிரகம் பண்ணியே பார்த்துருக்காரே சுவாமி, கண்ணுக்கு முன்னாடி சுவாமியை பார்த்தாரே. அப்ப அந்த 4 கவியை மாத்திரம் எனக்கு கொடுக்கல, அந்த ஞானத்தை மாத்திரம் எனக்கு நீ கொடுக்கல, அதையும் தாண்டி எதை நீ கொடுத்துருக்க, 4 வேதங்களும் பொருளாக என்ன இருக்கோ, அதுக்கான விளக்கமாக என்ன சொல்லியிருக்கோ அந்த சாராம்சத்தையும் சேர்த்தே எனக்கு நீ கொடுத்துருக்குற. அதனால தான் இன்றைக்கும் எப்படி இருக்கேன் நான், அதனுடைய முழுசையும் தெரிஞ்சதுனால தான் இப்படிப்பட்ட ஒரு அனுபூதி நிலை வாய்க்க பெற்றவனாக இருக்கிறேன். அப்படிப்பட்ட தியாகன் நீன்னு சொல்கிறார். 4 கவிகளை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப சாதாரணமாக ஒருத்தர் சொல்லி கொடுக்கறது இன்னொருத்தருக்கு எளிமையாக புரியணும் இல்லையா? அப்படி எளிமையாக எனக்கு புரிய வச்சவன் நீதான்னு சொல்கிறாரு அங்கே சுவாமி.
சரியா? ஏன்னா படிக்காதவன் தான் எழுத படிக்க கூட தெரியாது. ஆனால் 4 விதமான கவிகளையும் எனக்கு ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுத்த, 4 வேதங்களுடைய சாராம்சத்தையும் ரொம்ப எளிமையாக எனக்கு சொல்லிக் கொடுத்த. அதனால தான் இன்னைக்கு எனக்கு இந்த அனுபூதி நிலை கிடைக்கப்பெற்றிருக்கு. இதை நான் உங்களுக்கும் சொல்லிட்டு போகிறேன், நீங்களும் அதையே செய்யுங்க. கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்கும் அனுகிரகம் பண்ணுவான் அப்படிங்கிறத தான் நமக்கு இங்கே தெளிவுபடுத்துகிறார். 4 கவி தியாக, 4 கவிகளை கொடுத்த தியாக நீனு. எல்லாரும் எல்லாத்தையும் ஈஸியாக யாருக்கும் கொடுத்துட்டு போயிட மாட்டாங்க. ஆனால் நீ தியாகன், எல்லாருக்கும் கொடுக்க வல்லவன், நீ கொடுக்கக்கூடியவன். அதனால தான் உன்னை தியாகன்னு சொல்கிறேன்னு சொல்கிறார். சுரலோக சிகாமணியே, நமக்கு எல்லாத்தையும் அவன் ஈஸியாக கொடுத்துட்றான் அப்படிங்கிறதுக்காக அது சின்ன திருமேனி இல்லைங்கிறத ரொம்ப அழகாக நமக்கு பொருட்படுத்துகிறார். சுரலோகம்னு சொல்லக்கூடிய தேவலோகத்தின் சிகாமணியே, அவங்களுடைய திருமுடியில் இருக்கக்கூடிய நடுநாயக மணியாக இருக்கக்கூடியவன் நீதானே முருகப்பெருமானே அப்படின்றத அழகா இன்னைக்கு நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். யோசிச்சு பாருங்க, சூரபத்மன் அங்கே வதைக்கப்படலை, அவனுக்கு சம்ஹாரம் நடக்கலை அப்படின்னா இன்னைக்கும் தேவர்களுக்கு அவங்க கிட்டேருந்து மீட்க வழி கிடையாது. இன்னைக்கு முருகன் வராமல் தேவர்களுக்கான மீட்பு அப்படின்றது ஒரு விஷயம் நடந்திருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அவங்க எல்லாரையும் இன்னைக்கும் சேனாதிபதியாக இருந்த ரட்சணை பண்ணுறது சுவாமி தான். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு தேவர்களும் அவனுடைய திருப்பாதத்தை வணங்குவதற்கு ரொம்ப ரொம்ப தயாராக இருக்காங்களாமா. எப்பவும் எந்த நிலையிலையுமே என்ன நினைக்கிறாங்களாமா, அவனுடைய திருப்பாதங்களை நான் வணங்குறேன், ஏன்னா எனக்கு ரட்சணமாக அவன் தான் இருக்கிறான், அப்படிப்பட்டவனுடைய திருப்பாதத்தை வணங்குவதற்கு நான் ரெடியாக இருக்கேன்னு ஒவ்வொரு தேவர்களும் சொல்லும் போது அவங்களுடைய மணிமகுடம் அவனுடைய திருப்பாதத்தில் இருக்குது அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய முடியின் நடுநாயக மணியாக சுவாமி அங்கே விளங்குகிறான் அப்படிங்கிறது தான் நமக்கு அழகாக ரொம்ப தெளிவாக நமக்கு பதிவு பண்ணிட்டு போகிறார். தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தாங்க, அவருக்கு ஒரு நிலை கிடச்சிருச்சு, அந்த நிலை எனக்கும் கிடைக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாட்டெல்லாம் ஞாபகப்படுத்தி என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறதுக்கு நான் முயற்சி பண்ணணும். இதுக்கு பின்னாடியும் சில விஷயங்கள் நமக்கு சொல்கிறார், அதையும் தொடர்ந்து கேட்டுட்டு அதில் என்னெல்லாம் என்னால் செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் எனக்குள்ளே இருக்கக்கூடிய மாற்றங்களாக கொண்டு வந்து நான் செயல்படுத்தினேன்னா அவருக்கு கிடைச்ச அதே அனுபூதி நிலை எனக்கும் கிடைக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லைங்கிறத அவரும் நம்புகிறார், நம்பினார், நமக்கு சொல்லியிருக்கார். நானும் 100% அதை நம்புகிறேன். நம்புறதுனால தான் உங்களுக்கும் இதை சொல்கிறதுக்கு முற்படுறேன். சரிங்களா? நமக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு ஓரியன்டாக இருக்கக்கூடிய கதையை நம்ம அடுத்த பகுதியில் சிந்தனை செய்யலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.